வணக்கம் மக்களே, நெக்ஸ்ட் மந்த் ஜூலை 7th stock market live class start ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம், லேர்ன் பண்ணலாம். ப்ரைவேட்டாக வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், டிஸ்கஸ் பண்ண. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். புக்கிங் தி சீட்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்குது. இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் சீக்கிரமாக வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் சீட்ஸை புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் புக் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் லாஸ்ட் 2 வீக்கு முன்ன தான் சொன்ன ஸ்டாக் டார்கெட்டிங்கை அச்சீவ் ஆகிடுச்சி. அந்த வீடியோவை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் அந்த வீடியோவில் நான் எக்ஸாக்டாகவே சொன்னேன், அதுவும் கன்ஃபார்மாக சொன்னேன்னு கூட சொல்லலாம். வெறும் ஜஸ்ட் இங்கே 1 மந்த்க்குள்ளேயே டார்கெட் அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே இருக்குன்னு சொல்லியிருந்தேன். நான் சொன்னது போலேயே இங்கே 1 மந்த்க்குள்ளேயே பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து இந்த ஸ்டாக்கில் கிடச்சிருச்சு. இங்கே நான் எதுவுமே இங்கே சும்மா ஃபேக்காலாம் கதை விடலை, எதையுமே இங்கே பொய்யெல்லாம் சொல்லலை. எல்லாமே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே டேரெக்டாக செக் பண்ணுற மாதிரினாலும் க்ராஸ் செக் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தந்திருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு அதிக விதமான இன்ஃபர்மேஷன் அந்த வீடியோலேருந்துமே உங்களுக்கு பார்க்க முடியும். இங்கே நான் வெறும் சிம்பிள் ஷார்ட்டாக டார்கெட் அச்சீவ் ஆனதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நெக்ஸ்ட் டார்கெட் பாசிபிள் இருந்தால் அதை மட்டும் தான் சொல்லுவேன். இந்த ஸ்டாக்கில் நான் என்னோட ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டேன். நீங்கள் உங்களோட ப்ராஃபிட்டை புக் பண்ணீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். இந்த ஸ்டாக்கு நான் இங்கே ஓல்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தப்ப இங்கே வீடியோ டைட்டிலுமே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். 3 strong break out stock swing trading சாகுல்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வீடியோ டைட்டிலுமே வச்சுருந்தேன். இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 2 வீக்கு முன்னாடி தான், 9th ஜூனுக்கு தான் இந்த வீடியோவுமே நான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்மளோட டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆன டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளோட டார்கெட் வந்து 21 ஜூனுக்கே வந்து இங்கே நம்மளோட டார்கெட் வந்து இங்கே எக்ஸாக்டாக அச்சீவ் ஆகிடுச்சு. அப்போ நான் ஓல்டு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இங்கே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்த இடத்துல நல்லா கிளியராகவே நான் சொல்லியிருந்தேன். நான் வேணால் ஒன்ஸ் வந்து இங்கே நான் ஜூம் பண்ணிக்கிறேன். ஜூம் பண்ணால் உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். 408ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் அப்போ நான் சொல்லியிருந்தப்ப ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட்டில் ட்ரேட் ஆகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் வேணால் ஒன் டைம் வந்து இந்த வெப்சைட்டை வந்து ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக வந்து 451ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா நான் சொன்ன டார்கெட்டையுமே இங்கே அச்சீவ் பண்ணிடுச்சு. இப்பயுமே சொல்ல போச்சுன்னா சேமான ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணுற மாதிரினா டெஃபினட்டாகவே நீங்கள் பை பண்ணியிருந்தீங்கன்னா ப்ராஃபிட் புக் பண்ணலாம். டெக்னிக்கல் சேட் பேட்டர்னில் நான் வேணால் ஓல்டு வீடியோ நீங்கள் நல்லா கிளியராக பாருங்கள். நான் அந்த வீடியோலையுமே நல்லா கிளியராக சொல்லியிருந்தேன். இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு நல்ல அப் ட்ரெண்டில் அப் ட்ரெண்ட் செயினில் தான் இங்கே சேட் பேட்டர்னுமே போயிட்டுருக்கு. அண்ட் சேம் டைம் ஓரளவுக்கு மார்க்கெட் கரெக்ஷன் தான் இங்கேயுமே கீழே வந்திருக்கு. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற நம்ம கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் பை பண்ணால் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுடைய ஆல் டைம் ஹை டார்கெட்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 10% ப்ராஃபிட் ரிட்டர்னில் நான் சேல் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். ஆல்மோஸ்ட் வந்து நம்ம பை பண்ணுற ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 407ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிறது 10% ப்ராஃபிட் ரிட்டர்னில் நான் டெஃபினட்டாகவே இங்கேருந்து நான் சேல் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். இதே மாதிரியே தான் இந்த சாட் பேட்டர்னை நல்லா கிளியராக பாருங்கள். நான் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தடவை நான் சாட் பேட்டர்னை வந்து மேக் பண்ணிட்டேன்னா நான் மோஸ்ட்லி வந்து இங்கே எடிட்லாம் பண்ணவே மாட்டேன். அந்த சாட் பேட்டர்ன் அப்படியே தான் இருக்கும் டார்கெட் வந்து இங்கே புக் பண்ணுற வரைக்கும். புதுசாக இருக்கிற இங்கே டெக்னிக்கல் சாட் பேட்டர்னுமே இங்கே ட்ரேடிங் வியூவில் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேம் சாட் பேட்டர்ன் இங்கே அப்படியே தான் இருக்குது. நம்மளோட டார்கெட்டும் இங்கே எக்ஸாக்டாக இங்கே ப்ராஃபிட்டுமே புக் ஆயிருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த டயக்ராம்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். நான் வீடியோ வந்து இங்கே மேக் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, வீடியோ எப்போ மேக் பண்ணேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா கிளியராக நான் டேட்டையுமே சொல்லியிருந்தேன். 9th ஜூனுக்கு தான் நான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருந்தேன். ஏன்னா 9th ஜூனுங்கிறது சாட்டர்டே இல்லைனா சண்டே இருந்திருக்கும். அதனால் நம்ம மண்டேங்கிறத மண்டே வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் சேம் டைம் நம்மளோட டார்கெட் அச்சீவ் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டார்கெட் வந்து அச்சீவ் ஆன டேட் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 21 ஜூனுக்கு தான் இங்கே நம்மளோட டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. அதனால் நம்ம வாங்கின டேட்லேருந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து எவ்வளோ பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் புக் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நம்மளோட டார்கெட்டில் ஒரு சேல் பண்ணப்போ ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 10லேருந்து 11% நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கே கிடச்சிருக்கு. அதுவும் டைம் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராகவே பார்க்கலாம். இந்த இடத்துல நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். வெறும் ஜஸ்ட் இங்கே ரொம்ப கம்மியான 11 டேஸ்க்குள்ளே நல்லா கேட்டுங்க, வெறும் ஜஸ்ட் இங்கே 1 மந்த் கூட ஆகல. நான் எக்ஸாக்டாக சொன்ன மாதிரி தான் 11 டேஸ்க்குள்ளேயே அதுவும் பெட்டரான ஆல்மோஸ்ட் வந்து 10% ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து நம்ம இங்கே பார்த்துருக்கோம். 10% ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் ரொம்ப கம்மியான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் இல்லை. அதுவும் வெறும் ஜஸ்ட்டு 1 மந்த்க்குள்ளேயே பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 10% ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் ரொம்ப அதிகமான ஹையான ப்ராஃபிட் ரிட்டர்ன். இந்த அளவுக்கு அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இல்லை எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலுமே ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் இந்த மாதிரி அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் பார்க்கவே முடியாது. இந்த மாதிரி அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் ஒன்லி ஒன் ஈக்விட்டி இது இங்கே ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் பார்க்கவே முடியும். நெக்ஸ்ட் டார்கெட் வந்து இங்கே என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இதுக்காக ஃபைனான்சியல்ஸாக ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணலாம். இப்போதைக்கு ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 451ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க ஸ்டாக் தி நேம் பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ் இந்தியா லிமிடெட் தான். ஸ்டாக் தி பிஇ இங்கே 77 இருக்குது. ஏன்னா சேம் டைம் இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா 25 இருக்குது. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு நல்லா கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஓவர் வேல்யூவேஷனில் தான் ஸ்டாக் தி பிஇ இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ROCE return on capital employed 13% இருக்குது. அதே மாதிரி ROE return on equity இங்கே 15% இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு லோ லெவலில் தான் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கே டெட் டு ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவான பாயிண்ட் தான் 1.07 வந்து இங்கே டெட் டு ஈக்விட்டி ஓரளவுக்கு ரொம்ப அதிகமாகவே இங்கே டெட் டு ஈக்விட்டி இருக்குது. அண்ட் நான் பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம்னா பிளட்ஜிங் பர்சன்டேஜ் வந்து கம்பெனிக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே ஒரு நியர் அபவுட் வந்து 60% இங்கே ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இருக்குது. அண்ட் இதுவுமே ஒரு நல்ல கிளியரான பெட்டரான பாசிட்டிவான சைன் தான் பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே எவ்ரி குவார்டர் வந்து கண்டினியூவாக சேல்ஸ் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆகுது, நல்ல கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே குவார்டர் ஆன் குவார்டர் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆகுது, நல்ல கிளியராக பார்க்க முடியுது. லாஸ்ட் குவார்டர் மார்ச் 2023 வெறும் ஜஸ்ட் இங்கே 70 க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ மார்ச் 24 பாருங்கள், ஆல்மோஸ்ட் இங்கே டபுள் பண்ணி 137 க்ரோர் கண்டினியூவாக இங்கே இன்க்ரீஸ் பண்ணுறது நல்ல கிளியராக பார்க்க முடியுது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இதுவுமே கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா சேல்ஸையுமே இவங்க எவ்ரி இயர் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அண்ட் சேம் டைம் இப்போ வந்து ஆல் டைம் ஹையில் மார்ச் 24 18,000 க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே சேல்ஸுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே கண்டினியூவாக இங்கே இன்க்ரீஸ் ஆகிறது நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இன்னும் கிளியராக உங்களுக்கு சொல்லணும்னா கோவிட்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்திருக்கு. ஏன்னா அதே வந்து கோவிட் பேண்டமிக் அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக இங்கே நம்பர்ஸ் வந்து லாஸ்ட் 3 இயர்ஸாக இங்கே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறது ரொம்ப நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே ரொம்ப பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். இன்வெஸ்டர் செக்ஷன்லையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 7% ஸ்டேக்ஸ் மட்டும்தான் ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட இருக்குது. அண்ட் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 90%க்கு மேலே இங்கே ஸ்டேக்ஸ் வச்சுன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் அண்ட் ஆப்ரேட்டர்ஸ் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான சைன் தான். ஃபைனான்சியல்ஸ் படி பார்த்துச்சுன்னா எல்லாமே இங்கே பெட்டராகவே நல்ல ஒரு பாசிட்டிவான சைனாக தான் இருக்குது. ஏன்னா அதே வந்து இங்கே டெக்னிக்கல் பேட்டர்ன்ஸில் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து எல்லா சார்ட்டையுமே ரிமூவ் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். இப்போதைக்கு ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம ஸ்ட்ராட்டஜி படி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த டைமில் பை பண்ணுறது ஒரு நல்ல பெட்டரான சான்ஸாக இருக்காது. அதனால் இந்த ஸ்டாக்கை விட்டு இப்போதைக்கு தள்ளி இருக்கிறதான் ஒரு நல்ல பெட்டரான டிசிஷனாக இருக்கும். உங்களுக்கு நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் இந்த ஸ்டாக்கில் ப்ராஃபிட்டில் இருந்தீங்கன்னா உங்கள் ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுங்க. வேறு ஏதாவது ஸ்டாக்கு அண்டர் வேல்யூவேஷனில் இருந்தால் அந்த ஸ்டாக்கை நம்ம டெஃபினட்டாகவே பை பண்ணலாம் ஆஸ் பர் the strategy பேஸில். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்குமே அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும், டெய்லியுமே வீடியோஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக அந்த பட்டன் தட்டி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஸ்டாக்கை பை பண்ணியிருந்தீங்களா, எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்தீங்க, டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஏதாவது ஸ்டாக்கை பற்றி உங்களுக்கு அனலைசிஸில் ஃபுல்லாக வந்து வீடியோ வேணும்னா அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.